அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். என்னென்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நீங்கள் கடையில் வாங்க போகல, உங்களுக்கு வீட்டில் இந்த லேயர் பராட்டா நல்லா சாஃப்டாக செஞ்சு கொள்ளலாம். இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா மிச்ச நேரமாக பணியை அப்படி ஒன்றும் தேவையில்லை. ஒரு அரை ஹவரில் செஞ்சு எடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி கோதுமை மாவு தான் எடுத்துட்டேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு, தண்ணி, அதோடு தேங்காய் எண்ணெய் ஊற்றி எப்படி நல்லா பிசைஞ்ச போகிறோம். இதுக்கு மேலே இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் மாதிரி ஆயில் போட்டு நல்லா இதை ஒரு அரை ஹவர் மட்டும் அப்படியே ஊற வச்சுடுங்க. ஊற வச்சுட்டு மூடி வச்சுடுங்க. அந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாகி வந்துடும். உங்களுக்கு இந்த அரை ஹவரில் உங்களுக்கு கறியும் செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த பரோட்டா செய்ததுக்கு சாப்பிட்றதுக்கு. இப்போ நான் வந்து கறி இருந்ததால் நான் கறி செய்யலை. இப்போ அரை ஹவர் போகிற எடுத்து பார்த்து மாவு நல்லா சாஃப்டாக வந்துச்சுது. இப்போ இதை வந்து இதில் எடுத்து நாங்கள் வேக்கரியால் எடுத்து நல்லா இதை நாங்கள் தட்டி எடுத்துக்கணும் மாவை பராட்டா ஷேப்புக்கு பார்ப்போம். இன்னும் எப்படி நீள் ஷேப்பில் உங்களுக்கு மாவை வந்து நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். உருட்ட போகிறோம். இதை நீங்கள் ஒரு கத்தியால் இன்னப்படி கட் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஒரே ஷேப்பில் வாரத்துக்கு. இல்லாட்டி உங்களுக்கு கையிலேயும் எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு இப்படி கட் பண்ணியிருந்தால் உங்களுக்கு லேஸ் ஆகிக்கும். இந்த சின்ன சின்ன உருண்டையாக உங்களுக்கு அவசரமாக எடுத்துக்கலாம். கையில் நீங்கள் எண்ணெய் பூசிக்கோங்க. நான் எல்லாத்துக்கும் தேங்காய் எண்ணெய் தான் பாவிக்கிறேன். இதால் நீங்கள் தேங்காய் எண்ணெயே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி உங்களுக்கு குக்கிங் ஆயில் இருந்தால் இதுவும் சரி. வெக்கரியால் என்னப்படி எண்ணெய் பூசின போகிறோம். நீங்கள் மாவை என்னப்படி வச்சு நாங்கள் காட்டுற மாதிரி என்னப்படி இழுத்து நீங்கள் மாவை தட்டி எடுத்துக்கணும் என்னப்படி. இப்போ நான் இன்றைக்கி 2 முறை லேயர் காட்ட போகிறேன். உங்களுக்கு எது லேஸோ அதை நீங்கள் பாவிக்கலாம். இப்போ மாவை நல்லா என்னப்படி இழுத்து எடுத்த பிறகு இதை 2 ஷேப்பாக நீங்கள் மடித்து எடுத்துக்கணும். ரெண்டாக என்னப்படி நான் காட்டுற மாதிரி மாவு வந்து ஒட்டாது. ஏன்டா அதில் உயிலிக்கிறதால என்னப்படி மடித்த போகிறோம். இதை வந்து நாங்கள் கத்தியால் என்ன அப்படி கட் பண்ணிக்கணும். அப்போ தான் அந்த லேயர் லேயராக வரும் இந்த பராட்டா. உங்களுக்கு எது லேஸோ அதை பார்த்து உங்களுக்கு செஞ்சு எடுத்துக்கலாம். இப்படி கட் பண்ணின அப்புறம் அந்த ஓரம் ரெண்டையும் நல்லா இழுத்துட்ட பிறகு அந்த நடுவில் உள்ளதெல்லாம் இன்னப்படி சேர்த்துக்கணும். மா ஒட்டுறண்டு இன்னும் கொஞ்சம் நீங்கள் கையில் எண்ணெய் தடவிக்கலும். இன்னும் சேப் வடிவில் நீட்டமாக எடுத்த பிறகு உங்களுக்கு ஒரு ஸ்பூன் அந்த கரண்டியில் வந்து அந்த பொடி பகுதியில் என்ன அப்படி சுற்றி எடுத்துக்கலும். இல்லாட்டி ஒரு விரல்லையும் சுற்றி எடுத்துக்கோ மேலும். எடுத்த பிறகு நீங்கள் இதை வந்து நான் இந்த ஷேப்பில் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ அந்த கரண்டி எடுத்த பிறகு நீங்கள் இதை எப்படி ஷேப் பண்ணி அப்படி வச்சுடுங்க. இப்போ இது இன்னொரு முறையில் செய்து காட்ட போகிறேன். இதையும் அது போல் அந்த மாவு உருண்டை எடுத்து இன்ன அப்படி தட்டி எடுத்துக்குவோம். மாவை எடுத்த போகிறோம் நீங்கள் அதே மாதிரி இல்லாமல் இது வேறு முறையில் உங்களுக்கு கத்தியால் நடுவில் என்ன எப்படி கட் பண்ணிக்கோங்க நான் காட்டுற மாதிரி.
இன்னும் இப்படி கட் பண்ணின பிறகு இன்னும் இப்படி அது ரெண்டு சைடையும் இன்னும் இப்படி சேர்த்துட்டு வரணும். சேர்த்த பிறகு இன்னும் இப்படி நீங்கள் ரவுண்ட் பண்ணிக்கோங்க மாவை. இன்னும் இப்படி உருண்டையாக எடுத்துன்னு வரணும். அப்படியே எடுத்துன்னு வந்த பிறகு இதே ஷேப்படியில் அப்படியெல்லாம் செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கும் ஒரு துளி கூட கையில் ஒட்டாது, ஏன்னா கையில் எண்ணெய் பூசிக்கிறதாலையும். இப்படியெல்லாம் செஞ்சு வச்ச பிறகு நீங்கள் இன்னொரு முறை செஞ்சு காட்டின அந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு இப்படி செஞ்சு எடுத்த பிறகு நீங்கள் தோசைக்கல்ல சூடு பண்ணிக்கோங்க. நாங்கள் முதலாவது இதில் செஞ்சு வச்சதை தான் நாங்கள் இப்போ தட்டி எடுத்துக்கணும். மிச்சம் தட்டி எடுத்துக்கப்படாது. இப்போ நாங்கள் பராட்டாவெல்லாம் இழுத்து தட்டி எடுத்ததால் இதை கொஞ்சம் மெல்லிசாக நீங்கள் எப்படி செஞ்சு எடுத்துக்கோங்க. மெல்லிசாக்க வேணாம், இன்னும் இப்படி கொஞ்சம் மிச்சம் தட்டி எடுத்துன்னு அந்த லேயர் எல்லாம் சேர்ந்துடும். இன்னும் இப்படி மெதுவாக இன்னும் இப்படி தட்டி எடுத்த போகிறோம். தோசைக்கல்ல போட்டு ரெண்டு பக்கமும் இன்னும் இப்படி சுட்டு எடுத்துடணும். சுட்டெடுத்த பிறகு இந்த ஓரங்கள் எல்லாம் நான் இன்னும் சேப்பாக்கி எடுத்து வச்சுட்டேன். எப்படின்னா இப்படியெல்லாம் சுட்டெடுத்த பிறகு நீங்கள் அதை நல்லா சாஃப்டாகும், இன்னும் சாஃப்டாகும். எப்படி செஞ்சு எடுத்துட்டா
வெள்ளி இன்னும் வரல.
வெள்ளி பார்த்து நீங்கள் செய்ய.
இப்போ இதை நாங்கள் வந்து சூட்டோடையே தான் இதை வந்து இப்படி கையால் வந்து இன்னும் இப்படி சேப் பண்ணி மாதிரி இன்னும் அப்படி தட்டி எடுத்துக்கணும். இன்னும் கொஞ்சம் அப்படி கையால் அடித்து எடுத்த போகிறோம். இன்னும் கொஞ்சம் இந்த சாஃப்ட் ஆகும்டா ஓரங்கள் என்ன அப்படி ரோஸ்ட் ஆகி என்ன அப்படி இருந்தால் இதெல்லாம் நல்லா இன்னும் கொஞ்சம் சாஃப்டாகி இன்னும் அப்படி லேயர் லேயராக வந்திருக்கு இந்த பராட்டா. இந்த பராட்டா உங்களுக்கு மீன் கறி, இறைச்சி கறி என்ன அப்படி கறிகள் இருந்தால் உங்களுக்கு போட்டு சாப்பிடுவோம். மேலும் எல்லாம் சுட்டு எடுத்துட்டு இன்னும் அப்படி தான் எல்லாத்தையும் செஞ்சு எடுத்த போகிறோம். எல்லாம் இன்னும் அப்படி சேவ் பண்ணி எடுத்துக்கணும் கட்டாயம். ஏன்னா அந்த ஓரங்கள் கொஞ்சம் சரி ரோஸ்ட் ஆகியிருந்தால் அப்படின்னு எப்படி நாங்கள் கையால் தட்டி எடுக்கச்சாலும் எல்லாமே நல்லா சாஃப்ட் ஆகிரும். இப்படி கையில் பிடிச்சி பார்த்தா தெரியும் நல்லா இப்படி சாஃப்ட்டுன்ட்டு. எப்போதும் போல் புட்டு தோசை அப்படி இல்லாமல் இப்படியும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். எதனாலும் செய்ய தேவையில்லை, ஒரு முறை செஞ்சு பாருங்கள், லேசாயிக்கும்.
எடுக்க வேணாம், உண்டு வேணாம், செல்ல செல்ல உண்டு.
புள்ளல் கேட்டு கேட்டு சாப்பிடுவாங்க. என்ன அப்படி சாஃப்ட் கடையில் வாங்குறது போல்.
கடை பராட்டா மாதிரி.
இப்போ இதுக்கு வந்து நான் வந்து நைட் ஆக்கின கறி தான் இருந்துச்சு, அதை தான் இதோடு போட்டு சாப்பிட போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க உங்களுக்கு பார்க்க சில வழங்கும் இந்த பரோட்டா கையால் பிச்சை எடுக்கிறதுல எப்படி சாஃப்டாக வருகுதுன்ட்டு இன்ஷால்லா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படின்ட்டு. இன்னும் ஒரு வீடியோவில் சரி, இன்னும் ஒரு vlogல சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. Thanks for வாட்சிங்.